நமக்காக ஷூட்டிங்லேருந்து, அதுவும் பரபரப்பான இட்லி கடையிலேருந்து நமக்காக வந்திருக்க ஒருத்தர், ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் அப்படின்னா கண்டிப்பாக இவருடைய பேர் சொல்லலாம். ரீசெண்டாக வர எல்லா மேடைகளையும் கிக்கி வர்ற அத்தனை ஸ்டார்ஸும் அவரோட அந்த பயணத்தை பற்றியும் அந்த growth-ஐ பற்றியும் கன்சிஸ்டன்ஸாக, ஆமாம், சீடிங் அப்படின்ற ஒரு விஷயம் எவ்வளோ முக்கியன்றதை எல்லாருக்கும் உணர்த்தக்கூடிய ஒரு நடிகர்.
கண்டிப்பா it's big இன்ஸ்பிரேஷன்.
ஒரு நல்ல கைத்தட்டலோட.
Let's welcome Arun Vijay அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Kasthuri sir, Selvaraghavan sir, it's a very important day for them as as a family. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இதோட ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் வந்து இட்லி கடை ஷூட்டில் ஃபஸ்ட்டு என்கிட்ட காமிச்சார் தனுஷ் பிரதர். காமிச்ச உடனே சொன்னேன், பிரதர் இது வந்து யூத்தை பயங்கரமாக கனெக்ட் பண்ண போகுதுன்னு. பட் அஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி எல்லாருமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் பயங்கர ரெஸ்பான்ஸ் அதுக்கு. I am really happy. And Dhanush பிரதரை பற்றி சொல்லணுன்னா is a multi tasker. எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் எப்படி இவ்வளோ பண்ணுறாருன்னு. Because நான் நேராக பார்த்தேன், ஷார்ட் முடிச்சுட்டு போயிட்டு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காரு. என்ன சார் என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை பிரதர் சும்மா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அண்டு கேரவேனில் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஜிவி ஜிவி பிரதர் வந்திருந்தாங்க. அங்கே பார்த்தா டியூன் போட்டு அங்கே பாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு சாங் அங்கே வந்து ரெக்கார்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. Brother, I that's what is the passion. அவரை பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. Because அவர் சொல்லுவார், you are very inspiring அவர் ஒன்று. But I I really felt blessed to see that and பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. I am really happy. என்னை ராயன் பார்த்ததுக்கப்புறம் தனுஷ் பிரதரோட ஒரு டைரெக்ஷனில் பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க முன்னாடி, பட் அதை பார்த்த உடனே தனுஷ் பிரதரோட பண்ணணும்னு நினச்சேன். காட்ஸ் பிளெஸிங் இட்லி கடையில் I am working with him. I'm I'm really grateful and wonderful human being and wonderful director. ஏன்னா அவருக்குள்ள அவ்வளோ டைமென்ஷன் இருக்கா அண்ட் அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இன் டிரெக்ஷன். அண்ட் அதை பார்க்கும்போது வியப்பாக தான் இருந்துச்சு. அண்ட் I'm sure இந்த படம் நிச்சயமாக ஒரு வேற ஒரு ஒரு மார்க்கை க்ரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. Because I'm sure G V Prakash brother, you and Dhanush brother have a wonderful chemistry and ஒவ்வொரு பாடல்களும் உங்களுக்கு வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் கோல்டன் ஸ்பேரோ ரிலீஸ் ஆன உடனே it was on loop, நான் கேட்டுகிட்டு இருந்தேன். And congratulations to you too. ஒரு பாடல் மட்டும் இல்லை, எல்லா பாடலுமே ரொம்ப, ஏன்னா ஆல்பம் ஹிட்ஸ் தான் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. So I'm I'm really happy that இந்த படமும் பெரிய அளவில் போகும் அப்படின்றதுல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே வந்து அவ்வளோ நியூ டேலண்ட்ஸை தனுஷ் பிரதர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையும் ப்ளெஸ் பண்ணுறதுக்காக, விஷ் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். I am sure Dhanush பிரதருக்கு வந்து மனசெல்லாம் இங்கே தான் இருக்கும். ஏன்னா அவர் ஷூட்டிங் அப்படி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி சாங் போயிட்டுருக்கு. நேற்று நைட்டு தான் வரைக்கும் நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் இங்கே வந்தோடனே அவருக்கு சாங் போகுது. ஸோ I wish you all the very best. Pavish shoot அப்பே அவர் வந்திருந்தார். அண்ட் வந்துட்டோமே, உள்ளே வந்துட்டோம், இனி என்ன அப்படின்னு இல்லாமல் ஐ சா, நான் ஜிம்முக்கு போனேன் ஈவினிங் நைட்டு கிட்ட, I think nine nine o'clock ஜிம்முக்கு நான் போயிருந்தேன். அப்போ பார்த்தா அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அப்போயே தெரிஞ்சது is dedication. So entry வந்துட்டீங்க, and if you keep concentrating and அது அதை உண்மையாக நீங்கள் லவ் பண்ணி பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது வந்து வேறு லெவலில் உங்களை கொண்டு போகும். அண்ட் அனிகா, என்ன இருந்தாலும் ஒர்க் பண்ணேன். அப்போ குழந்தையா பார்த்தது, இப்போ இன்னைக்கு அவங்க ஹீரோயினாக வந்தது. ஐம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. And kudos and wish wishes to you too. And Priya Prakash, wishes to her, and Matthew Matthew Thomas and Venkatesh and Rabya, Ramya and Siddhartha, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் the whole டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமாக இந்த படம் ஆஹ், எல்லாரையும் ஒரு வேறு மாதிரியா ஆஹ், ஒரு வைபை கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. And wishes to Wunderbar, Shreyas, wonderful and as a team super. வேணா இப்போ அங்கே இருக்கும்போது பார்க்குறேன், ஃபைட் முடிஞ்ச உடனே சாங்க்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ண விதம் விதம் and the team you have is mind blowing. I think அது ஒரு பெரிய சப்போர்ட் தனுஷ் பிரதருக்கு. So I wish the whole team the very best, and எல்லாரும் ஜாலியாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக போங்க. Thank you, thank you so much.